Hi friends, welcome back to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. எங்கடா ரெண்டு பேர் நின்று போஸ்ட் கொடுக்குறோன்னு பார்க்காதீங்க, நாங்கள் ஃபோட்டோ தான் எடுத்து வச்சுக்கிட்டோம். முன்னாடி நானும் பாப்பாவும் வந்து ரேஷன் கடைக்கு தான் வந்தோம். ஆக்சுவலாக வந்து ஒரு டூ மந்த்ஸ் நான் வந்து ரேஷன் பொருள் வாங்கலிங்க. இது மூணாவது மாதம். இந்த மாதம் நான் வாங்கலை அப்படின்னா நான் தாலுக்கா ஆஃபீஸில் போய் நான் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த ரெண்டு மாதமாக நான் போகலை அப்படின்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. ஸோ அதனால் டூ மந்த்ஸ் நான் வந்து ரேஷன் பொருள் வாங்கலை. என்ன மாதிரி நீங்களும் ரேஷன் பொருள் வாங்காமலாம் விட்டுறாதீங்க. மாதம் மாதம் உங்களுக்கான பொருளை நீங்கள் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாலாம் கூட்டம் கூட்டம் இருக்காதுங்க. என்னோடய கார்டு வந்து சக்கரை கார்டு. ஸோ சர்க்கரையும் துவரம் பருப்பும் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா என்னை பார்த்து சொன்னார், டே இனிமேட்டு ஒழுங்காக வந்து அட்டண்டன்ஸ் போட்டுரு, மாதம் மாதம் இந்த மாதம் மாதிரி நீ வராமலாம் இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. இல்லைண்ணா உடம்பு முடியல அதுதான் வரல அப்படின்ட்டு இனிமேல் டானும் ரெகுலராக மந்த்லி மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பொருள் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு என்னோடய ஸ்லிப்பை கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையும் துவரம் பருப்பும் வாங்கிட்டேன். எப்பயும் நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க வருவோம். இன்றைக்கி வந்து நான் தனியாக தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். என் பொண்ணு சொன்னா, அம்மா நான் இருக்கேன், நீங்கள் தனியாக வரல அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆமாண்டா தங்கம் நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் தான் ரேஷன் கடைக்கு வந்துட்டு பொருள்லாம் வாங்கிட்டு அப்பாடா ஒன்றும் சொல்லலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிம்மதியோட நானும் பாப்பாவும் கையை காட்டிட்டு வந்துட்டோம். Thank you, bye.